அன்பிற்கினிய நண்பர்களே, ஆரம்பமாகிவிட்டது சட்டமன்ற கூட்டணி என்ற தலைப்பில் என் கருத்துக்களை அல்ல, என் மனதில் எழும் எண்ணங்களை எந்த விதமான சென்சாரும் இல்லாமல் உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். கடந்த வாரம் மாலை முரசு தொலைக்காட்சியில் ஒரு விவாதத்தின் போது திரு தம்பி தமிழரசன் என்னை நேரடியாக ஒரு கேள்வி கேட்டார். அதிமுக பாஜகவோடு கூட்டு சேருமா, என்ன நடக்கும் சட்டமன்ற தேர்தலில், நேரடியாக சொல்லுங்கள் என்றார். நான் சிரித்துவிட்டு நேரடியாக சொன்னேன், தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கிறது. தமிழ்நாடு வெற்றி கழகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தலைமை ஏற்கிற ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற அளவில் இல்லை. ஆனால் கணிசமான வாக்குகளை இரண்டு பேரும் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் இரண்டு கூட்டணியா தமிழ்நாட்டில், மூன்று கூட்டணியா என்பதை என்னால் சொல்ல இயலும். அதை கணித்தால்தான் இது வெல்லும் கூட்டணி, அது தோற்கும் கூட்டணி அல்லது டெபாசிட் மட்டுமே வாங்குகிற ஒரு அமைப்பு என்றெல்லாம் சொல்ல இயலும். அதுவரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும். இப்போது திரு இபிஎஸ்ஐ பொறுத்தவரை 2023 செப்டம்பர் மாதம் அவருக்கு இருந்த அந்த அழுத்தம், பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்கிற அந்த அழுத்தம், அந்த முறுக்கு, அந்த உறுதி குலைந்திருப்பதாகவே நான் கருதுகிறேன். இருந்தாலும் காலம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னேன். இன்றைக்கும் நேற்றைக்கும் நடந்த சில நிகழ்வுகளை கூர்ந்து பார்க்கிற போது தேர்தல் கூட்டணி தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு 2026க்கு தொடங்கிவிட்டது என்றே நான் எண்ணுகிறேன். விசிகாவில் 10வது துணை பொதுச் செயலாளராக இருந்து எல்லா கருத்துக்களையும் அவரே வெளியிட்டு வந்த திரு ஆதவ் அந்த கட்சியை விட்டு வெளியே அனுப்பப்பட்டு 6 மாத காலம் அவர் முழுமையாக தன்னை விடுவித்துக் கொண்டு வெளியே வந்து எந்த கட்சியிலும் இணையாமல் இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவார் என்று ஒரு கருத்து வலம் வந்தது. ஆனால் இன்றைக்கு, அதாவது 29 ஜனவரி 2025 அவர் திரு விஜய் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய ஸ்தாபகரை அரை மணி நேரம் சந்தித்து பேசினார் என்று ஆதாரமான தகவல்கள் வந்திருக்கின்றன. அநேகமாக அவர் அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வார் என்று நம்புகிறேன்.
அவர் அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கு சில நியாயங்களும் அடிப்படைகளும் ஏன் அவருக்கு ஆதாயங்களும் இருக்கின்றன. இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எந்த அரசியல்வாதியும் 100க்கு 100 பொது சேவை செய்வதாக நான் உணரவில்லை. ஒருவேளை 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், இப்போது இல்லை என்பதே உண்மை. கலைஞர் கூட நியாயப்படுத்தினார், தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்காமல் இருப்பானா? அவர் கலைஞர் போன்றவர்களாலே எந்த குற்றத்தையும் செய்துவிட்டு அதற்கு ஒரு காரணம் கற்பிக்க இயலும். ஆனால் அவர் தமிழ்நாட்டின் தலைமையேற்றுவிட்ட பிறகு எல்லா தலைவர்களுக்கும் அந்த எண்ணம் வந்துவிட்டது. சாராயம் தவறு என்று பாட்டும் வைத்து பாடி காண்பித்த, தைரியமாக சொல் நீ மனிதன்தானா என்று ஆடி பாடி காண்பித்த அதே எம்ஜி ராமச்சந்திரன் ஆட்சியில் வந்த பிறகு சாராயத்தை கொண்டு வந்தார். அவரவர்களுக்கு இருக்கிற நியாயம் அடுத்தவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திரு ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை அவர் தெலுங்கு ரெட்டியார் என்று கருதுகிறேன். மாமனாரிடம் மூட்டை மூட்டையாக, மன்னியுங்கள், பீப்பாய் பீப்பாயாக பணம் இருக்கிறது ஒரு கிறித்துவரிடம். அவர் அதிமுகவில் சேருவதை விட ஜோசப் விஜய் கட்சியில் சேருவதுதான் நல்லது என்று கணித்தால் அது தவறில்லை. சரி, அவருக்கு நான் முன்பே இதே சுமித்ராவின் யூடியூபில் தாய்மடியில் ஒரு இவர் மாமனாரின் மருமகன் மட்டுமே என்ற தலைப்பில் அவரை பற்றி என் கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். அந்த கருத்து இப்போது உறுதி பெற்றிருக்கிறது. அவ்வளவுதான். பணம் இருக்கிறது, ஜாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது. ஒரு அமைச்சர் பதவி அவருக்கு தேவைப்படுவதாக நான் உணர்கிறேன். தமிழ்நாட்டு அரசியலில் பொதுவாகவே வியாபாரிகள் குவிந்து விட்டார்கள். இப்போது நேரடியாகவும் வருகிறார்கள். அவ்வளவுதான். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். ஒரு சிறிய பொறுப்போ பதவியோ பெயருக்கு ஒரு லெட்டர் ஹெட் வைத்துக் கொள்கிற அளவுக்குத்தான் அவருக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைக்குமே தவிர, இவருக்கு மேலே இருக்கிற 10 பெரும் தலைவர்களை இவர் தாண்டி எதுவும் செய்ய முடியாது. எனவே புஸ்ஸி ஆனந்தை விட இவர் புத்திசாலி. இதற்கு மேல் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதாக நான் எண்ணவில்லை. புஸ்ஸி ஆனந்தையும் திரு வெங்கட்ராமன் என்ற ஒரு பொருளாளர் தாவைக்காவுக்கு, அந்த இருவரையும் நிமிடத்தில் இரண்டு சட்டைப்பைக்குள்ளும் தூக்கி வைத்துக் கொள்கிற அளவுக்கு அவருக்கு ஜீசஸ் அறிவை கொடுத்திருக்கிறார், வசதியை கொடுத்திருக்கிறார். வேற என்ன? எனவே அந்த கட்சியில் சேர்ந்தால் ஒரு வெளியே தெரிகிற அளவுக்கு பதவி கிடைக்கும். அதை நான் முன்பே சொல்லியிருந்தேன். ஒரு 3-4 வாரங்களுக்கு முன்னால் 60 சீட்டு கேட்பார் திரு விஜய் அதிமுகவிடம், 40 கொடுப்பார்கள், அநேகமாக துணை முதலமைச்சர் பதவியும் கொடுப்பார்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட நடக்கப் போகிறது என்று நான் நம்புகிறேன். திரு ஜோசப் விஜய் துணை முதலமைச்சர் பதவி கிடைக்குமானால் அதிமுக இபிஎஸ் ஆட்சியில் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிற போது இன்னும் ஒரு 2 மந்திரிகள் எப்படியும் கேட்டு வாங்கிவிடலாம். ஒரு மந்திரி திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் பளீரென்று என் கண்களில் படுகிறது. அவருக்கு வாழ்த்துக்கள், தவறல்ல. ஒரு 40 சீட்டுக்கு மேல் கொடுக்க மாட்டார்கள் என்று நான் எண்ணுகிறேன், தவறல்ல. துணை முதலமைச்சராக திரு விஜயால் அப்படி ஒரு பதவி கிடையாது, அது ஒரு ஸ்பெஷல் டிசிக்னேஷன். எனவே இருந்துவிட்டு போகட்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் 6 மந்திரிகளை 1.5 ஆண்டுகளாக சமாளித்துக் கொண்டிருக்கிற அவரால் மிக நிச்சயமாக எந்தவித தயக்கமும் இல்லாமல் திரு விஜய் அவர்களை துணை முதலமைச்சராக்கி அவர் எதுவும் செய்யாமல் முடிவுகள் எடுக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் திரு பழனிசாமிக்கு இருப்பதாகவே நான் கருதுகிறேன். எனவே திரு ஜோசப் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு, இன்னும் 2 மந்திரிகள் அந்த கட்சிக்கு கிடைக்குமானால் ஒரு அமைச்சர் பதவி இவருக்கு கிடைக்கும். இவர் தவெகவில் சேர்ந்த பிறகு ஒரு 20 எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கு நான் செலவு செய்கிறேன் என்று இவரால் ஆளுக்கு 20 லட்சம் ரூபாய் செலவு செய்ய முடியும். இப்போது தேர்தலில் பணம் கொடுப்பதென்பது பழகிவிட்டது. மாமனாரிடம் பணம் பீப்பாய் பீப்பாயாக கொட்டி கிடக்கிறது. மருமகனை ஒரு அமைச்சராக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற லாட்டரி மார்டின் சர்வ நிச்சயமாக இதை கஷ்டமில்லாமல் கையாளுவார். பணம் செலவு செய்யப்படும். இவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும். அதிமுகவோடு ஒரு கூட்டணி உருவாகி விடுகிற நிலை தவெகவுக்கு ஏற்படுமானால் இன்னும் குறைந்தது ஒரு 3 கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்து விடுவார்கள். ஆளுக்கு ஒரு அமைச்சர் கேட்பார்கள். இந்த 3இல் விசிகாவையும் நான் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். சிபிஎம் வரும். அமைச்சர் அநேகமாக கேட்க மாட்டார்கள். அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவார்கள். அதிமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை உறுதிபட ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்குமானால் சிபிஎம் வந்துவிடும்.
சிபிஎம், விசிக, புரட்சி கேப்டன் விஜயகாந்தனுடைய மனைவி தலைமையில் இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் கட்சி, வேல்முருகன் கட்சி, விசிக இவர்கள் சேர்ந்தாலே மிக எளிதாக வென்றுவிட முடியும், ஆட்சி அமைக்கலாம். பாஜகவுக்கு அவர்களை எப்படி கையாள வேண்டுமோ அப்படி கையாண்டு நீங்கள் கூட்டணியில் எங்களோடு வந்தால் அது எங்களுக்கு வாக்குகளை குறைத்துவிடும், நாங்கள் தனியாக கூட்டணி அமைத்து நிற்கிறோம். ஆனால் திரு மோடி தலைமையில் இருக்கிற மத்திய அரசுக்கு எந்த சிக்கல் ஏற்பட்டாலும் தமிழ்நாடு சட்டசபை இமை கண்ணை காப்பது போல் மோடி அரசை காக்கும் என்று ஒரு உத்தரவாதம் அளிப்பதற்கு எடப்பாடி தயாராக இருப்பார். அதனால்தான் திரு அண்ணாமலையையும் மாற்றிவிட்டு முக்குலத்தோர் சேர்ந்த கம்யூனிட்டியை இனத்தைச் சேர்ந்த ஒருவரை கொண்டு வருகிறார்கள். எனவே அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டாலே அது மிக பெரும் வெற்றி. அவர் கூட சொல்லிவிட்டார், திரு அண்ணாமலை காலில் செருப்பில்லாமல் நடப்பேன் என்றெல்லாம் சொன்னார். நான் கூட இதே சுமித்ராவின் தாய்மடியில் சொன்னேன், எவ்வளவு நாட்கள் பார்ப்போம், பிரதம அமைச்சனுடைய அலுவலகத்துக்கு உள்ளேயே வெற்றுக்காலோடு அழுக்கு படிந்த பாதங்களோடு அனுமதிக்க மாட்டார்கள், நீங்கள் இதை விட்டுவிடுவீர்கள் என்று அவரும் இங்கோ சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு கோயிலிலே போய் முடித்துக் கொள்ளப் போகிறாராம் முதல் கட்ட விரதத்தை. தோற்றவர்களெல்லாம் இப்படித்தான் ஏதாவது ஒன்று சொல்லுவார்கள். எனவே கூட்டணி 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி தொடங்கிவிட்டது. வாழ்த்துக்கள் பழனிசாமி.